வணக்கம் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு போர் நிறுத்த கொள்கையில் கமாசின் வலுக்கும் நெருக்கடி தயார் நிலையில் இஸ்ரேலை உன்னிப்பாக கண்காணிக்கின்றோம் ஈரான் மேற்கு கரையில் இஸ்ரேலு கொடூரமான தாக்குதல் இங்கிலாந்து ஆழ்ந்த கவலை பிறப்பிக்கப்பட்டுள்ள கைது வாரண்ட் துணிச்சலாக முடிவெடுக்கும் புடின் சுட்டு வீழ்த்தப்பட்டு எஃப் பதினாறு போர் விமானம் ஆத்திரத்தில் ஜெலன்ஸ்கி எடுத்துள்ள முடிவு சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை ஹமலா ஹாரிஸ் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலியர்களின் குடும்பங்கள் காசா எகிப்து எல்லையிலிருந்து வெளியேறுவதற்கான மத்தியஸ்தர்களின் கோரிக்கைகளுக்கு இணங்க இஸ்ரேல் மறுப்பதனால் இஸ்ரேலிய அரசாங்கத்தை விமர்சித்து மேலும் போராட்டங்களுக்கு உறுதியளித்துள்ளனர் பகுதியிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறும் வரை எந்த ஒப்பந்தத்தையும் ஏற்க மாட்டோம் என ஹமாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது இந்த நிலையில் போர்க்குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்ட இஸ்ரேலிய பிரதமர் நிதின் ஜாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட் இருவரும் சமீபத்தில் இந்த விடயம் தொடர்பில் முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர் கேலண்டின் கடும் எதிர்ப்பையும் மீறி காசா மற்றும் எகிப்து எல்லை பகுதியில் இஸ்ரேலின் இருப்பை தக்க வைக்க நெதன் ஜாகு வலியுறுத்தினார் இஸ்ரேலிய கைதிகளின் நிலைமையை நிவர்த்தி செய்வதற்கு மட்டுமல்ல இஸ்ரேலின் மூலோபாய நலன்களுக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தம் முக்கியமானது என வாதிட்டு ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான அவசர தேவையை காலண்டு வலியுறுத்தினார் கட்டுப்பாட்டை பராமரிப்பது மற்றும் காசாவில் உள்ள இஸ்ரேலியர்களை விடுவிப்பது ஆகிய இரண்டையும் ஒரே நேரத்தில் அடைய முடியாது என்பதனால் இஸ்ரேல் ஏதேனும் ஒன்றை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும் என அவர் எச்சரித்தார் இதற்கிடையில் மற்ற இஸ்ரேலிய அரசியல் ஆய்வாளர்கள் மற்றும் ஜாகுவின் பிடிவாதமானது காசா எகிப்து எல்லையில் இருந்து வெளியேறுவதற்கான மத்தியஸ்தர்களின் கோரிக்கைகளை மறுத்துள்ளனர் இது போர் நிறுத்த ஒப்பந்தம் முன்னருவதை தடுக்கும் ஒரு மூலோபாய நடவடிக்கையாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஈரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் இமாயில் ஹெனியே கொல்லப்பட்டதற்கு காசா மீது இஸ்ரேல் நடத்தி வருகின்ற கொடூரமான தாக்குதலை கண்டித்தும் எப்போது வேண்டுமானாலும் ஈரான் இஸ்ரேல் மீது முழு அளவிலான யுத்தத்தினை தொடங்கும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது அதே நேரம் ஈரானின் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக இஸ்ரேலும் அதன் ஆதரவு நாடான அமெரிக்காவும் தங்களது அனைத்து முன் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர் இந்த நிலையில் ஈரானிய ராணுவ வான் பாதுகாப்பு படையின் தளபதி ஒரு அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார் அதாவது மயில்களுக்கு அப்பாடுள்ள ஒவ்வொரு எதிரி திருட்டு விமானத்தையும் நாங்கள் கண்டறிந்து கண்காணிக்கின்றோம் தற்போது உலகிலேயே மிகவும் தயாராக உள்ள படைகளில் நாங்கள் இருக்கிறோம் உலகளாவிய ஆவணத்தின் அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு அவற்றை விட நமது பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்தியுள்ளோம் நாங்கள் இஸ்ரேலை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம் எனவும் தெரிவித்துள்ளார் இதன்படி ஈரானும் இஸ்ரேல் மீது திட்டமிட்டபடி தாக்குதலினை நடத்துவதற்கு நேர்த்தியாக தயாராகி வருகின்றோம் என்றும் குறிப்பிடத்தக்கது இங்கிலாந்து வெளியுறவு காமன்வெல்த் மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பயன்படுத்திய முறைகள் குறித்து ஆழ்ந்த கவலை ஏற்பட்டுள்ளது எனவும் கூறியுள்ளது இஸ்ரேலிய அதிகாரிகளிடம் கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும் சர்வதேச சட்டத்தை கடைபிடிக்கவும் பதற்றங்களை தூண்ட முயற்சிப்பவர்களின் செயல்களை கட்டுப்படுத்தவும் நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொள்கிறோம் என அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது இங்கிலாந்து குடியேற்றவாசிகளின் வன்முறை மற்றும் ஜெருசலமில் உள்ள புனித தலங்களில் நிலையை அச்சுறுத்தும் இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு மந்திரி பென்கிவிர் போன்ற தூண்டுதல் கருத்துக்களை கடுமையாக கண்டிக்கிறது என அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது திங்களன்று அல் மசூதி வளாகத்தில் யூதர்கள் பிரார்த்தனை செய்வதற்கு இஸ்ரேலிய அரசாங்கத்தின் காலத்தடியை பல முறை புறக்கணித்த பென்கிவிர் இஸ்ரேலிய ராணுவ வானொலியிடம் முடிந்தால் யூதர்களுக்கு தெரிந்த கூட்டு பகுதியில் ஒரு ஜெப ஆலயத்தை கட்டுவேன் எனவும் கூறினார் இவரின் இந்த கருத்தானது உலகளவில் பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது ரஷ்யா உக்ரைனை ஊடுருவியதை தொடர்ந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அடுத்த வாரம் மங்கோலியாவுக்கு விஜயம் செய்யவிருக்கும் நிலையில் அவரை கைது செய்வதை உறுதி செய்ய வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தனக்கு கைது வாரண்ட் பிறப்பித்துள்ள நிலையிலும் அந்த அமைப்பில் உறுப்பு நாடாக உள்ள மங்கோலியாவுக்கு துணிச்சலாக பயணிக்க உள்ளார் புடின் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உறுப்பு நாடுகள் எதற்காவது புடின் சென்றால் அந்த நாடு அவரை கைது செய்ய முடியும் ரஷ்ய ஜனாதிபதி புடின் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை மங்கோலியாவுக்கு பயணப்பட உள்ளது மூன்றில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவரை கைது செய்ய உத்தரவிட்ட பிறகு ரஷ்ய தலைவர் ஐ சி சி உறுப்பு நாட்டிற்கு செல்வது இதுவே முதல் முறையாகும் சோவியத் யூனியன் மங்கோலியாவும் இணைந்து ஜப்பானுக்கு எதிராக போரிட்ட ஆஃப் அழைக்கப்படும் போரின் ஐந்தாவது ஆண்டு விழா நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக புடின் மங்கோலியாவுக்கு செல்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த நிலையில் உக்ரைன் மீதான தாக்குதலை அடுத்து போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பு எனவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது போர் தொடங்கியதன் பின்னர் உக்ரைனில் இருந்து ரஷ்யாவிற்கு குழந்தைகளை சட்டவிரோதமாக நாடு கடத்துவதை தடுக்க அவர் தவறிவிட்டார் எனவும் நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது மங்கோலியா விஜயத்தின் போது அவர் கைது செய்யப்பட வேண்டும் என உக்ரைன் அதிகாரிகள் அழுத்தம் அளித்து வந்தாலும் தங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்றே ரஷ்ய அதிகாரிகள் கூறி வருகின்றனர் இந்த நிலையில் ஐசிசி தொடர்பாளர் ஒருவர் தெரிவிக்கையில் நீதிமன்ற உத்தரவை பின்பற்றும் கடமை மங்கோலிய மங்கோலியா ஒவ்வொரு உறுப்பு நாட்டிற்கும் உண்டு இதனால் இந்த விவகாரத்தில் மங்கோலியா ஒத்துழைக்கும் என்றே நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் உண்மையில் சந்தேக நபர்களை கைது செய்யும் அதிகாரம் சர்வதேச நீதிமன்றத்திற்கு இல்லை ஆனால் உறுப்பு நாடுகளுக்கு அழுத்தம் அளிக்கலாம் இதனிடையே உக்ரைனின் வெளி விவகார அமைச்சகம் தெரிவிக்கையில் விளாடிமிர் புடின் ஒரு குற்றவாளி என்ற உண்மையை மங்கோலியா அறிந்திருக்கும் எனவும் நம்புவதாகவும் கூறியுள்ளது அமெரிக்கா வழங்கிய எஃப் பதினாறு போர் விமானம் உக்ரைன் படிகளாலேயே சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில் ஆத்திரமடைந்த ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி விமானப்படை தளபதியை பொறுப்பிலிருந்து நீக்கியுள்ளார் அமெரிக்கா வழங்கியுள்ள ஃபேட்ரியாடவுகணையால் முன்னணி தொழில்நுட்பம் கொண்ட எஃப் பதினாறு போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது உக்ரைன் ராணுவம் தங்களின் முட்டாள்தனமான நடவடிக்கையினால் நாட்டின் முதல் எஃப் பதினாறு போர் விமானத்தையும் மிக முக்கியமான விமானியையும் இழந்துள்ளது உக்ரைன் படைகளின் தவறான முடிவினால் இந்த சம்பவம் நடந்துள்ளதாக வெளியான தகவல் அடுத்து லெப்டினன்ட் ஜெனரல் மைக்கோலா ஒலேச்சு பொறுப்புகளில் நீக்கப்பட்டுள்ளார் இந்த விவகாரம் தொடர்பில் டெலிகிராம் செயலியில் வெளியான ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் அறிக்கையும் உறுதி செய்துள்ளது கொல்லப்பட்ட விமானி ரஷ்யாவின் சக்தி வாய்ந்த மூன்று ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதுடன் ட்ரோன் தாக்குதல்களையும் முறியடித்துள்ளார் அடுத்த கட்ட தாக்குதலுக்கு புறப்பட்டு சென்ற நிலையில் உக்ரைன் ஏவுகணைக்கு பலியாகியுள்ளார் திங்களன்று உக்ரைனின் தவறான முடிவால் இந்த விபத்து நேர்ந்துள்ளது என்றே அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது முன்னர் ரஷ்ய ஏவுகணையால் தாக்கப்பட்டிருக்கலாம் அதன் பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் உண்மை தெரியவர சில மணி நேரத்திலேயே ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நடவடிக்கை எடுத்துள்ளார் நாட்டுக்குழு சட்டவிரோதமாக நுழைவோருக்கு எதிராக கடுமையாக நடந்து கொள்ளப் போவதாக அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் உள்ளுரைத்துள்ளார் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஜனநாயக கட்சி வேட்பாளராக ஆன பின்னர் முதல் முறை தொலைக்காட்சி நேர்காணலில் பங்கேற்ற ஹாரிஸ் அமெரிக்காவின் தென்பகுதி எல்லை வாயிலாக சட்டவிரோதமாக குடியேறும் விவகாரத்தின் மீது கவனம் செலுத்தியிருப்பதாகவும் கூறினார் எல்லை தொடர்பாக விரிவான சட்டமியற்றும் நடவடிக்கையை மீண்டும் தொடங்க இருப்பதாக சி என்என் தொலைக்காட்சியிடம் அவர் தெரிவித்தார் எல்லை தாண்டி வருபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எனவும் குடிநுழைவு கொள்கை கடுமையாக்கப்படும் எனவும் ஹாரிஸ் தமது நேர்காணலில் குறிப்பிட்டார் சட்டவிரோதமாக எல்லை கடந்த நாட்டுக்குள் நுழைவோரை கையாள நம்மிடம் போதுமான சட்டங்கள் இருப்பதனால் விளைவுகள் கடுமையாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார் முன்னதாக காசா போரில் அதிகமான உயிரிழப்புகள் நிகழ்ந்து வருவதன் காரணமாக இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்குவது பற்றி மறுபரிசீலனை செய்யுமாறு தமது சொந்த கட்சியினர் கூறி வருவதை ஹாரிஸ் மறுத்தார் ஆயுத விநியோகம் நிறுத்தப்படாது எனவும் அவர் உறுதிப்பட கூறினார் இவரின் இந்த கருத்தானது சர்வதேச அளவில் பெரும் சர்ச்சையினையும் ஏற்படுத்தியிருக்கிறது பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம் நழுவ விடாதீர்கள் நல்லூர் ஸ்ரீ கந்த ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள் இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள் இதுபோல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க